எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனல் வந்து நல்ல முறையில் போயிட்டுருக்கு. நம்ம கோழி வளர்ப்பும் வந்து ரொம்ப நல்ல முறையில் போயிட்டுருக்கு. எல்லோரும் ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. இன்றைக்கி எதை பற்றி வீடியோன்னா, இன்றைக்கி கோழிக்கு வந்து தீவனம் வந்து எந்த மாதிரி தீவனம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி வீடியோ. நான் பல வீடியோவில் வந்து ஊட ஊட அதாவது இடையில இடையில சொல்லியிருப்பேன். இருந்தாலும் அப்போ வந்து எனக்கு வீடியோ எப்படி அப்லோட் பண்ணணும், எப்படி பேசணுங்கிறது வந்து எனக்கு தெளிவாக தெரியாது. இன்றைக்கி வந்து இந்த தீவனங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான இடம் கோழி வளர்ப்பில் பெறுது. அதனால் வந்து இதை வந்து மெயின் டாப்பிக்காக எடுத்து இன்றைக்கி சொல்லலாம்னு விரும்புகிறேன். என்னென்னா, ஒரு நாள் குஞ்சிலேருந்து ஒரு 2 மாதம் வரைக்கும் கண்டிப்பாக வேறு எந்த தீவனம் கொடுக்காம SKM feed தான் நான் கொடுக்குறேன். அது நல்லா பெஸ்ட்டாகவே போயிட்டுருக்கு. புதுசாக கோழி வளர்க்குறவங்களையும் வேறு எந்த தீவனம் போடாமல் அந்த மெத்தடே ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வெயில் காலத்தில் கண்டிப்பாக ஒரு 15 நாளாவது குறைஞ்சது ப்ளூடிங் செட்டப் போடணும். மழை காலத்தில் வந்து ஒரு 30 நாள் 40 நாள் வரைக்குமே ப்ளூடிங் செட்டப்பில் கண்டிப்பாக கோழி குஞ்சுக இருக்கணும். ப்ளூடிங் செட்டப்னால் என்னது அப்படிங்கிறதையும் நான் இடையில வீடியோ போடுறேன். யார் யாருக்கு என்னென்ன தெரியலையோ இடையில எனக்கு கமெண்டில் போடுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இன்றைக்கி வந்து மெயினான டாப்பிக்குங்கிறதுனால இதை மட்டும் பற்றி நான் விவரமாக சொல்லிடுறேன். சரி, 2 மாதம் வரைக்கும் நம்ம ஒரு செட்டப்பில் வச்சு வளர்த்துறோம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தீவனம் கொடுக்குறீங்கன்னு சொன்னால், புதுசாக வந்து தீவனத்தை கொடுக்கும்போது பார்த்து தான் அதுக்கு பழக்கணும். அதாவது இடமும் சரி, அது கீழே இறக்கி விடும்போது புதுசாக நம்ம தீவனம் கொடுக்கும்போது வந்து அதாவது ஒரு நேரம் இந்த தீவனமும் மற்ற நேரம் வெளி மேய்ச்சலில் விடுறனாலும் அதிகமாக வேறு எந்த தீவனத்தையும் திணிக்கக்கூடாது. அதுக்கு திணிக்காமல் அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கி விட்டு அதை வந்து செட் பண்ணணும். தீவனம் வந்து பழகுற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பழகுனதுக்கப்புறம் எல்லா கோழியும் மேயிற மாதிரி அது மேய ஆரம்பிச்சிரும். தீவனம் எல்லா தீவனத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சிடும். செரிமானத்தன்மையும் நல்லாவே வந்துடும். அதே மாதிரி வெளியே நம்ம இறக்கி விடும்போது புது இடம் புது இது நம்ம கையில் துரத்தி பிடிக்கிற அளவுக்கு தான் அது ஓடும், அதுக்கு மேலே ஓடாது. அதனால் வேறு எந்த அதாவது நாயோ கீரி பிள்ளையோ எதுனாலும் பிடிச்சிருமோங்கிறத கொஞ்சம் நம்ம பாதுகாப்பாக கூட இருந்து கொஞ்சம் கண்டிப்பாக பார்க்கணும். அதுக்கப்புறம் அடுத்த கேள்வி நீங்கள் கேட்கலாம், அப்போ பெரிய கோழிக்கு என்ன தான் தீவனம் கொடுக்கணும்னு. நான் வந்து சோறாக்கி தேங்காய் புண்ணாக்கு மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். ஒரு நேரம் தீவனமும் கலந்து கொடுக்குறேன். இதுதான் என்னோடய மெத்தடு. எல்லா இதுலேயும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். மறுபடியும் இப்போ நான் சொல்கிறேன். சோறு மெயினாக கொடுக்குறேன். அது மழை காலத்தில் கொடுக்க மாட்டேன், வெயில் காலத்தில் மட்டும் சோறு கண்டிப்பாக கொடுப்பேன். அது எப்படி எதனாலனா, சோறு சாப்பிட்டா கொஞ்சம் வயிறு கொஞ்சம் கம்முன்னு நிறையவும் அது ஒரு இடத்துல போய் நல்லா ஓரளவுக்கு படுத்து படுத்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிரும். அரிசி சாப்பிட்டோன்னா கொஞ்சம் வயிறு நிறையாத மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிட்டு திரியும். அதனால் நான் வந்து மெயினாக சோறை வந்து எய்ம் பண்ணி கொடுக்குறேன். சரி, அடுத்தால என்ன கொடுப்பீங்க? முருங்கைக்கீரை, புல் வகைகள் இதெல்லாம் கொடுக்கலாம். இடம் நிறையா இடங்கள் இருக்க இடத்துலையுமே கோழி நிறையா சேர்ந்துருச்சுன்னா கண்டிப்பாக புல் வளராது. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா அது வந்து கண்டிப்பாக அந்த புல் வகைகளை கொத்தி கொத்தி சாப்பிட்ரும்.